ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 18வது வசனம். உத்தமமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான், மாறுபாடான இரு வழிகளில் நடக்கிறவன் அவற்றில் ஒன்றில் விழுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்கிறது, இரு வழியில் நடந்துகிட்டு இருக்கணும்னு ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு அநேகர் என்ன செய்வது என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையில் இரு வழிகள், தேவனுக்கு பிரியமில்லாத வழிகள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது நிமித்தம்தான் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க முடியவில்லை, தேவன் அவர்களோடு கூட இருக்க முடியவில்லை. தேவனுடைய வழிநடத்துதல் இல்லாதபடிக்கு அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஆண்டவர் நீதிமொழிகள் 28:18 நம்மளோடு கூட என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இரு வழியில் நடக்கிறவன் அவற்றில் ஒன்றில் விழுவான் என்று சொன்னால், அநேகர் சொல்வதுண்டு, இரு வழினா முதலாவது தேவனுடைய வழி, இன்னொன்று தீமையான வழி என்று சொல்வார்கள். அப்படி அல்ல, அந்த வசனத்தின் விளக்கம் அதல்ல. இரு வழியில் நடக்கிறவன் ஒன்றில் விழுவான் என்றால் இரு வழி எதை குறிக்கிறது என்று சொல்லி நம்ம பார்ப்போம் என்றால், முதலாவது மாம்ச சிந்தை, இரண்டாவது மாம்சத்தின் இச்சை. இந்த இரண்டு வழியில நடக்கிறவன் தான் எதிலாவது ஒன்றில் என்ன செய்வான்? விழுவான். சாலமோன் இந்த நீதிமொழிகளை எழுதினார். இந்த நீதிமொழிகளை எழுதின இந்த சாலமோன் பாருங்க, ஆண்டவர் அவளுக்கு விசேஷத்த ஞானத்தை கொடுத்தார். ஆண்டவர் அவளுக்கு கேளாத ஐஸ்வர்யத்தெல்லாம் அள்ளி கொடுத்தார். ஆனால் இந்த நீதிமொழிகளை எழுதின சாலமோன் மாம்ச இச்சையில விழுந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து ஆண்டவருக்கே துரோகம் பண்ணினான். இன்றைக்கும் ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரால் அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவரை மறந்துவிட்டு இன்னைக்கு மாம்ச சிந்தையில் ஓடிக்கொண்டிருக்கிறையே, மாம்சத்தை பிரியப்படுத்த ஓடிக்கொண்டிருக்கிறாயே, மாம்ச இச்சையை நிறைவேற்ற ஓடிக்கொண்டிருக்கிறாயே, நீ வெளிப்பிரகாரமாய் நடித்து கொண்டிருக்கிறாய். மற்றவர்களுக்கு முன்பாக நீதிமானைப் போல, பரிசுத்தவானைப் போல, பரிசுத்தவாட்டியைப் போல உன்னுடைய நாடகம், உன்னுடைய நடிப்பு எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நீ எதாவது ஒன்றில் என்ன செய்யணும்னு சொன்னால் விழுந்து கடைசியில் ஐயோ நான் ஆண்டவருக்கு குரோதமாக பாவம் செஞ்சிட்டேனே, ஆண்டவருக்கு குரோதமாக என்ன செஞ்சிட்டேன், நான் பிரியமில்லாதபடி நடந்துட்டேனே, துரோகம் பண்ணிட்டேனே நீ முறையிட நேரிடும். இன்னைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து எச்சரித்து தான் இந்த வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறான். உத்தமமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொன்னால் அந்த வசனம் என்ன தெரியுமா? பழைய ஏற்பாட்டு நாட்களில் ரட்சிப்பு என்று சொன்னாலே விடுதலை என்ற அர்த்தம். இன்றைக்கு உன் வாழ்க்கையில என்ன காரியத்தில் விழுந்திருக்கிறாயோ, என்ன காரியத்தில் விழுந்து உனக்குள்ள புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, அவருடைய ரத்தம் உன்னை விடுதலையாக்குகிறது. அவருடைய ரத்தம் உன்னை நீதிமானாக்க போதுமானதாக இருக்கிறது. இன்றைக்கு அவரிடத்தில் ஓடி வருவாயா? அவருடைய சமூகத்தில் உன்னை தாழ்த்துவாயா? அதே நீதிமொழிகள் நம்ம வாசிக்கிறோம், 20வது வசனத்தில் வாசிக்கிறோம், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். உன் வாழ்க்கையில உண்மையை எதிர்பார்க்கிறான். இரண்டு வழியில் நடந்து கொண்டிருக்கிறாய், இரண்டு நினைவுகளோடு நடந்து கொண்டிருக்கிறாய், இரண்டு காரியத்தில் நீ உன் வாழ்க்கையை விட்டு வெளியே வந்து நமக்கு ஒரே ஒரு வழி தேவை. அந்த ஒரே வழி எந்த வழி தெரியுமா? தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிறது தான் ஒரே வழி. இந்த வார்த்தையின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார்கள் பாக்கியவான்கள், அவர்கள் செய்வது வாய்க்கும். இந்த வேத வசனம்தான் நம்ம வழி என்ன செய்யணும், இதுவே என்று சொல்லி நம்மளை நடக்க பண்ணும். இதன்படி நடக்கிறதுக்கு உன்னை ஒப்புக்கொடு, நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், சுகித்திருப்பாய், மேன்மையை காண்பாய். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இன்றைக்கு இந்த வேத வார்த்தையின்படி இந்த ஒரே வழியில் நடக்க கர்த்தர் கிருபதாரும். வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.